இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் நஜீம் ஜைதியை சந்தித்துவிட்டு திரும்பியிருக்கிறார் பன்னீர்செல்வம் ஆதரவாளரான மைத்ரேயன் எம்பி. சட்டசபை குழு தலைவராக எடப்பாடியை தேர்வு செய்தார் சசிகலா. பொதுச் செயலாளராக அவர் தேர்வு செய்யப்பட்டதே செல்லாது. இதே அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி தேர்வும் செல்லாது என ஆணையத்திடம் புகார் தெரிவித்திருக்கிறார் மைத்ரேயன். தமிழக அரசியல் களத்தில் ஒன்பது நாட்களாக நீடித்து வந்த குழப்பத்திற்கு இன்று விடை கிடைத்துவிட்டது. தமிழக முதல்வராக பொறுப்பேற்றிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. பதினைந்து நாட்களுக்குள் பெரும்பான்மையை நிரூபியுங்கள் என உத்தரவிட்டிருக்கிறார் ஆளுநர் வித்யாசாகர் ராவ். இதனால் குதிரை பேரம் அதிகரிக்கவே வாய்ப்பு அதிகம் என கருத்து தெரிவித்திருக்கிறார் திமுக செயல் தலைவர் ஸ்டாலின். சபையில் பலத்தை நிரூபிக்க நமக்குத்தான் முதல் வாய்ப்பு கிடைக்கும். இதையே காரணமாக வைத்து அனைத்து எம்எல்ஏக்களையும் நம் பக்கம் திசை திருப்புவோம் என எதிர்பார்த்து காத்திருந்தார் பன்னீர்செல்வம். அவருடைய நம்பிக்கை ஈடேறவில்லை. எடப்பாடி பழனிசாமி பதவியேற்க தடை விதித்து முன்னாள் அமைச்சர் செம்மலை தொடர இருந்த வழக்கும் வாபஸ் பெறப்பட்டுவிட்டது. இப்படி ஒரு சூழல் உருவாகும் என ஓ பி எஸ் அணியில் இருக்கும் மாஃபா பாண்டியராஜன் உட்பட யாருமே எதிர்பார்க்கவில்லை. சட்டசபையில் எடப்பாடியால் பெரும்பான்மையை நிரூபிக்க முடியாது. ஓ பி எஸ் ஆதரவு மனநிலையில் ஐம்பது எம்எல்ஏக்கள் உள்ளனர். சசிகலாவுடன் மோதும் போக்கு தொடங்கிய நாட்களில் இருந்தே தனக்கான அணியை வலுவாக்கிக் கொண்டார் பன்னீர்செல்வம். இதை அறிந்துதான் கூவத்தூர் விடுதியில் ஓ பி எஸ் ஆதரவு எம்எல்ஏக்களுக்கு தனி வகுப்பு எடுத்தார் சசிகலா. அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளையும் தாண்டி எடப்பாடிக்கு எதிராகவே அவர்கள் வாக்களிப்பார்கள் என விவரித்த ஓ பி எஸ் அணியின் நிர்வாகி ஒருவர். தலைமை தேர்தல் ஆணையர் நஜீம் ஜைதியிடம் மைத்ரேயன் கொடுத்த புகார் மிக முக்கியமானது. கட்சி சட்ட விதிகளின்படி சசிகலா தேர்வு செய்யப்படவில்லை. இதையொட்டி ஆணையத்தில் சசிகலா புஷ்பா கொடுத்த புகாரின் அடிப்படையில் சசிகலா விளக்கம் கேட்கப்பட்டுள்ளது. இன்று அளிக்கப்பட்ட புகாரில் அதிமுகவின் சட்ட விதிகளில் தற்காலிக பொதுச் செயலாளர் என்ற பதவியே கிடையாது. அந்த வகையில் அவரால் நியமனம் செய்யப்பட்டவர்களின் பதவியும் செல்லாது. கூவத்தூர் சொகுசு விடுதியில் சசிகலா கூட்டிய கூட்டங்களும் செல்லாது. அவைத் தலைவராக செங்கோட்டையன் நியமனமே செல்லாது. அப்படி பார்த்தால் சட்டசபை தலைவராக எடப்பாடி பழனிசாமியை தேர்வு செய்ய முடியாது என தெரிவித்திருக்கிறார். தற்போதும் அவைத் தலைவர் என்ற முறையில் பொதுச் செயலாளர் பதவிக்கான தேர்தல் தேதியை மதுசூதனன் அறிவிப்பதற்கு உரிமை உள்ளது. தேர்தல் வந்தால் அதிமுக தொண்டர்கள் எங்களை தான் தேர்வு செய்வார்கள். சபையிலும் எடப்பாடியால் பலத்தை நிரூபிக்க முடியாது. கட்சி அதிகாரத்தையும் ஆட்சி அதிகாரத்தையும் முழுதாக கைப்பற்றுவோம். அடுத்து வரக்கூடிய நாட்களில் தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கைகளை சசிகலா தரப்பினர் எதிர்கொள்ள இருக்கின்றனர் என்றார் விரிவாக. பதவி பிரமாணம் செய்து வைப்பதில் ஆளுநர் காலதாமதம் செய்வதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சுமத்தின. இதையடுத்து எடப்பாடி பழனிசாமியை பதவியேற்க அழைத்தார் ஆளுநர். எம்எல்ஏக்களில் பெரும்பாலானவர்கள் பன்னீர்செல்வம் பக்கம் வரவில்லை. இதனால் பாஜக மேலிடம் அதிருப்தியில் உள்ளது. அவர்கள் கண்முன் இரண்டு வாய்ப்புகள் உள்ளன. ஓ பி எஸ்ஐ பலப்படுத்தும் வேலைகளை துரிதப்படுத்துவது, அது சாத்தியப்பட்டால் ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வருவது. இதையொட்டி சபையில் பெரும்பான்மை பலத்தை நிரூபிக்க முடியாத அளவுக்கு எடப்பாடி சிக்கலை உருவாக்கும் வேலைகள் வேகமெடுத்தன.
உள்ளன. எடப்பாடி தரப்பிலிருந்து ஏழு எம்எல்ஏக்களை கொண்டு வந்துவிட்டாலே அவர்களால் பெரும்பான்மையை நிரூபிக்க முடியாது. இந்த விவகாரத்தில் பெரும்பாலான எம்எல்ஏக்களின் மனநிலை வேறு மாதிரியாக உள்ளது. எங்கு பெரும்பான்மை உள்ளதோ அந்த பக்கம் எங்கள் ஆதரவு இருக்கும். எம்எல்ஏ பதவி காலத்தை முழுமையாக நிறைவு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் உள்ளனர். வரக்கூடிய நாட்களில் எம்எல்ஏக்களை தக்க வைப்பதே பழனிசாமிக்கு பெரும்பாடாக இருக்கும். தமிழ்நாட்டில் ஆட்சி கலைவதையே எதிர்க்கட்சிகள் விரும்புகின்றன. தேர்தல் வந்தாலும் அதிமுக சிதறி கிடப்பதால் பெரும்பாலான இடங்களில் வென்று ஆட்சி அமைக்க முடியும் என திமுக தரப்பில் நம்புகின்றனர். சட்டசபையில் பெரும்பான்மை பலத்தை நிரூபிக்கும் நாளுக்காக காத்திருக்கிறார் ஆளுநர் வித்யாசாகர் ராவ். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.